வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் பூர்த்தி செய்ய வேண்டிய படிவங்கள் மற்றும் தயார் செய்ய வேண்டிய உரைகள் மண்டல அலுவலரிடம் இயந்திரங்களுடன் சேர்த்து அளிக்க வேண்டிய ஆவணங்கள் இதில் படிவம் பதினேழு சீல் வாக்குப்பதிவு கணக்கு அடங்கிய முத்திரையிடப்படாத உரை வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் அறிக்கை ஒன்று அதாவது மாதிரி வாக்குப்பதிவு சான்று அறிக்கை இரண்டு அறிக்கை மூன்று மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்ற போது பாட்டில் அச்சிடப்பட்ட ஐம்பது பேப்பர் ஸ்லிப்ஸ் கருப்பு வண்ண உரையில் வைத்து சீரிடப்பட்டது இவை அனைத்து ஆவணங்களையும் சீலிடப்படாத வெள்ளை நிற மாஸ்டர் என்வெலப்பில் வைத்து அவற்றுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் பாதுகாப்பு அறையினுள் அதாவது ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட வேண்டும் செகண்ட் பாக்கெட் ஸ்க்ரூட்டினி கவர் இதில் முத்திரையிடப்படாத உரையில் வைக்கப்பட்ட வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் நாட்குறிப்பு முத்திரையிடப்பட்ட வாக்குப்பதிவு கணக்கிற்கான பதிவேடு அதாவது பதினேழு ஏ ரிஜிஸ்டர் முத்திரையிடப்படாத உரையில் வைக்கப்பட்ட பார்வையற்ற மற்றும் நலிவுற்ற வாக்காளர்கள் வாக்களித்ததற்கான படிவம் பதினான்கு ஏ கணக்கு மற்றும் அவருடன் உதவியாளராக வந்த நபர் கொடுத்த உறுதிமொழி அனெக்ஷையிட்டீன் முத்திரையிடப்படாத உரையில் வைக்கப்பட்ட பார்வையாளர் பதிவேடு அதாவது விசிட் ஷீட் மேற்கண்ட நான்கு ஆவணங்களையும் தேர்தல் பார்வையாளரின் ஆய்வுக்கு உட்படுத்தும் வகையில் அவற்றை வெள்ளை நிற என்ில் வைத்து இரண்டாவது பாதுகாப்பு அறையில் அதாவது அதன் ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட வேண்டும் செகண்ட் பாக்கெட் கலர் ஸ்ட்ராங் ரூம் தேர்ட் பாக்கெட் கவர் அதாவது சட்ட முறைமையான உரை இதில் குறியிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் அதாவது காப்பி ஆஃப் ஆஃப் ரோல் அண்ட் லிஸ்ட் கிளாசிஃபைட் சர்வீஸ் அடங்கிய முத்திரையிடப்பட்ட உரை உரை வாக்காளர்களின் சீட்டுகள் அதாவது அடங்கிய முத்திரையிடப்பட்ட பயன்படுத்தப்படாத ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகள் அடங்கிய முத்திரையிடப்பட்ட உரை பயன்படுத்தப்பட்ட ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகளும் படிவம் பதினேழு பியில் உள்ள பட்டியலும் அடங்கிய முத்திரையிடப்பட்ட உரை ஆட்சேபிக்கப்பட்ட அல்லது எதிர்க்கப்பட்ட வாக்குகள் அதாவது சேலஞ்சுட் வோட்ஸ் அடங்கிய படிவம் பதினான்கு உள்ளடக்கிய முத்திரையிடப்பட்ட உரை இவை அனைத்தையும் வெள்ளை நிறத்திலான உரையில் வைக்க வேண்டும் தேர்ட் பாக்கெட் ஒயிட் கலர் சீல்ட் ஸ்டாட்டுட்டரி கவர் ஃபோர்த் பாக்கெட் நான் ஸ்டாட்டுட்டரி கவர் சட்ட முறைமையற்ற உரை இதில் வாக்காளர் பட்டியல் குறியீட்டுப்படி அல்லாத

மற்றும் ரொக்கம் அதாவது ரிசீட் புக் அண்ட் கேஷ் அடங்கிய முத்திரையிடப்படாத உரை வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் உறுதிமொழி அதாவது டிக்ளரேஷன் பை த பிரிசை ஆபீசர் பயன்படுத்தப்படாத மற்றும் சேதமுற்ற காகித முத்திரைகள் அதாவது பேப்பர் சீல்ஸ் சிறப்பு அட்டைகள் அதாவது ஸ்பெஷல் டாக்ஸ் அடங்கிய முத்திரையிடப்படாத உரை பயன்படுத்தப்படாத வாக்காளர் சீட்டுகள் அடங்கிய உரை வாக்காளர்களிடமிருந்து அவர்களின் வயது தொடர்பாக பெறப்பட்ட உறுதிமொழிகள் இணைப்பு பதினைந்து மற்றும் உறுதிமொழி வழங்கிட மறுத்த வாக்காளர்களின் விவரம் அடங்கிய பட்டியல் இணைப்பு பதினாறு பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டில் அடங்கிய உரை விதி நாற்பத்தி ஒன்பது இன் கீழ் சோதனை வாக்களித்த அதாவது டெஸ்ட் ஓட்டு வாக்காளரால் வழங்கப்பட்ட உறுதிமொழி படிவங்கள் ஏஎஸ்டி ஆப்சன்ட் டெத் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் வாக்களித்ததற்கான உறுதிமொழி காவல்துறைக்கு வழங்கப்பட்ட புகார் கடிதம் இந்த அனைத்து பதினோரு ஆவணங்களையும் மஞ்சள் நிற உரையிலிட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் எல்லோ கலர் கவர் இதில் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர்களுக்கான கையேடு வாக்குப்பதிவு மின்னணு இயந்திரத்தின் நடைமுறை நூல் அழியாத மை குப்பிகள் இன்டெலிபிள் இங்கு ஒவ்வொரு குப்பியிலும் அடைப்பானது மெழுகு மற்றும் அறக்கு வைத்து ஒழுகாமல் அல்லது ஆவியாகாமல் தடுக்கும் வகையில் தக்கபடி காப்புறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும் மற்றும் ஸ்டாம்ப் பேட் இவை அனைத்தையும் காக்கி நிற உரையில் வைக்க வேண்டும் அவை அனைத்தும் லீக்கேஜ் ஆகாதவாறு தனியே வைத்து வழங்கிட வேண்டும் 5th பாக்கெட் பிரவுன் கலர் envelope சீல் சிக்ஸ்த் பாக்கெட் இதில் பயன்படுத்தப்பட்ட போட்டியிடும் வேட்பாளர்கள் அடங்கிய படிவம் ஏழு ஏக்கான பட்டியல் போட்டியிடும் வேட்பாளர்களின் கையொப்பம் அடங்கிய ஒளிப்பட நகல் அதாவது போட்டோ காப்பி இதர பயன்படுத்தப்படாத படிவங்கள் அதோடு வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் உலோக முத்திரை ஆய்வுக்குரிய வாக்கினை அளிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ரப்பர் முத்திரை அதாவது ஆரோ கிராஸ்மார்க் அழியா மை வைக்கும் குப்பி இவை அனைத்தையும் ஊதா நிற உரையில் வைத்து மண்டல அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் இவை தவிர இதர கையேடுகள் மற்றும் வாக்குப்பதிவு பொருள்கள் அனைத்தும் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட துணிப்பையில் வைத்து ஒப்படைக்கப்பட வேண்டும் சிக்ஸ்த் பாக்கெட் ப்ளூ கலர் Envelope இவை அனைத்தையும் மண்டல அலுவலர் அதாவது ஜோனல் ஆஃபீஸர் வருகின்ற போது முறையாக வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் உரிய ஆவணங்களையும் சம்பந்தப்பட்ட உரைகளில் ஒப்படைக்கப்பட வேண்டும்